திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம். பருதாங்கிய காடரோ படு தலையரோ மலை பாவையோர் குருதாங்கிய குழகரோ குழைக்காதரோ குறுங்கோ டில எருதாங்கிய கொடியரோ சூடு பொடியரோ இலங்கும் பிறை ஆறுதாங்கிய சடையரோ நமக்கடிகளாகிய அடிகளே. இட்டியா கவந்துரைமீனோ நுமக்கிசையுமானினைந்தே துவீர். கட்டி வாழ்வது நாகமோ சடை மேலும் நாறு கரந்தையோ ஓ பட்டியேறு புகந்தரோ படுவெந்தலை பள்ளி கொண்டுவ தட்டியாளவும் கிற்பரோ நமக்கடிகளாகிய அடிகளே. ஒன்றி நீர்கள் வந்துரை மீனோ நுமக்கிசையுமா நினைந்தே துவீர். குன்றி போல்வதோர் குருவரோ கூறிப்பாகி நீரு கொண்டணிவரோ ஓ இன்றியே இலராவரோ அன்றி உடையராய் இவராவரோ. இன்றியே இலராவரோ அன்றி உடையராய் இலராவரோ அன்றியே மிக அறவரோ நமக்கடிகளாகிய அடிகளே. தேனையாடு முக்கண்ணரோ மிக செய்யரோ வெள்ளை நீற்றரோ பால்னையாடலும் பயில்வரோ தம்மை பற்றினார்கட்கு நல்லரோ. மானை மேவிய கண்ணினால் மலை மங்கை நங்கையை அஞ்சவோர் ஆனையீர் உரி போர்ப்பரோ நமக்கடிகளாகிய அடிகளோ. கோணல் மா மதி சுடரோ கோடு கொட்டி காலர் கழலரோ வினைதான் அவர் கருவியோ விடை எருவேத முதல்வரோ நானதாக ஓர் நாகம் கொண்டரை காற்பரோ நலமார்த்தர ஆணை ஆக நம்மடிகளோ நமக்கடிகளாகிய அடிகளே. வந்து சொல்லுமின் உடனேனுக்கு வல்லவா நினைந்தே துவீர். வந்த சாயினை அறிவரோ தம்மை வாழ்த்தினார்கட்கு நல்லரோ புந்தியால் உரை கொள்வரோ அன்றி பொய்யில் மெய் உரை தாழ்வரோ அன்றியே மிக அறிவரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. மெய்யன் கொள்ளுமின் நமரங்கால் உமக்கிசையுமா நினைந்தே துவீர். கையில் சூளமதுடையரோ கரிக்காடரோ கரை கண்டரோ வெய்ய பாம்பரை ஆர்ப்பரோ விடையேறரோ கடைதோறும் சென்று ஐயங்கொள்ளும் மௌவடிகளோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. நீடுவாழ்பதி உடையரோ அயன் நெடிய மாலுக்கும் நெடியரோ பாடுவாரையும் உடையரோ தமை பற்றி நான்கட்கு நல்லரோ. காடுதான் அரங்காகவே கைகள் எட்டினோடிலயம்பட ஆடுவார் எனப்படுவரோ நமக்கு அடிகளாகிய அடிகளோ. நமன நந்தியும் கரும வீரனும் தருமசேனனும் என்றிவர் குமண மாமலை குன்று போல் நின்று தங்கள் கூற ஒன்றின்றியே. ஞமன ஞாயன ஞாதரோ ஓதி ஞமன ஞான என்றாதரோ ஓதி அமணனால் பழிப்புடையரோ என ஓதரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. படிசெய்தீர்மையின் பக்தர்கள் பணிந்தேத்தினேன் பணியீரருள் வடிவிலான் திரு நாவலூரான் வனப்பகை அப்பன் வன்தொண்டன். செடியன்னாகினும் தீயன்னாகினும் தம்மையே மனம் சிந்திக்கும் செடியன்னாகினும் தீயன்னாகிலும் தம்மையே மனம் சிந்திக்கும் அடியன் ஊரனை ஆள்வரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே, நமக்கு அடிகளாகிய அடிகளே. ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே. திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.